Hi friends, welcome to cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவியில பார்க்க போற படம் லேட்டஸ்டா ரிலீஸ் ஆகிருக்க தமிழ் படம். படத்தோட நேம் ஜென்ம நட்சத்திரம். இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. இந்த படத்துல ஹீரோவா தமன்குமார் பண்ணியிருக்காரு. இந்த படத்தை மணிவர்மன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா மணிவர்மன் இதுக்கு முன்னாடி ஒரு நொடி அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அந்த படத்துல ஹீரோவா தமன்குமார் தான் இருந்தாரு. அது ஒரு நல்ல கிரைம் இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் மூவி. அதுக்கப்புறம் இந்த டீம் ரெண்டாவதா பண்ணியிருக்க படம் தான் இந்த ஜென்ம நட்சத்திரம். இந்த படத்தோட ஸ்டோரி என்ன, இந்த படம் எப்படி இருந்துச்சுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அது மட்டும் இல்லாம என்னோட வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஹீரோ ஒரு டைரக்டர் ஆகணுங்கிற கனவோட இருக்கிறவரு. அவரோட ஃபர்ஸ்ட் படத்தை அவர் நினைச்ச மாதிரி டைரக்ட் பண்ணும், அது மாதிரி எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா ப்ரொடியூசரையும் அப்ரோச் பண்ணிட்டு இருக்காரு. பட் யாரும் இன்வெஸ்ட் பண்ண ரெடியா இல்லை. சரி தானே அந்த படத்தை எடுத்து பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அவர்கிட்ட பணமும் இல்லை. அவரோட ஒய்ஃப் ஹீரோயின் மால்வி மல்கோத்ரா, அவங்க பிரெக்னண்டா இருக்காங்க. அவங்களுக்கு ரீசெண்ட் டேஸ்ல அடிக்கடி கெட்ட கனவு வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க சூழ்நிலையில இவங்களோட லைஃப் ஸ்டைல் பணத்தை நோக்கி போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல உயிருக்கு போராடிட்டு இருக்க நிலைமையில காளி வெங்கட்டை ஹீரோ அப்புறம் ஹீரோயின் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்றாங்க. காளி வெங்கட் புதுச்சேரி பக்கத்துல இருக்க ஒரு பங்களால 57 கோடி பதுக்கி வச்சிருக்கேன், அதுல இருந்து 40 லட்சம் எடுத்து என் பொண்ணோட ஆப்ரேஷனுக்கு கொடுங்க, என் பொண்ணோட உயிரை காப்பாத்துங்க, பேலன்ஸ் பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இறந்து போயிடுறாரு. ஹீரோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஆல்ரெடி பண தேவை இருக்கிறதுனால காளி வெங்கட் சொன்ன இடத்துல இருக்க பணத்தை எடுக்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. இதுக்கப்புறம் படத்துல நடக்கிற சம்பவங்கள் என்னன்னா, காளி வெங்கட் யாரு, அந்த 57 கோடி பணம் அங்க எப்படி வந்துச்சு, இவங்க பணத்தை எடுக்க போய் பணத்தை கரெக்டா எடுத்தாங்களா, அதுக்குள்ள அவங்க ஃபேஸ் பண்ற பிரச்சனைகள் என்னென்ன, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் ஜென்ம நட்சத்திரம். இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸை கலந்து ரொம்ப ஷார்ட்டா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி சொல்லணும்னா, இந்த படத்துல அவங்கவுங்களுக்கு கொடுத்த கேரக்டரை எல்லாரும் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. தமன்குமார், மால்வி மல்கோத்ரா, காளி வெங்கட், வேலராமமூர்த்தி, முனிஷ்காந்த்னு படத்தில் நடிச்சவங்க எல்லாரும் அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர் நீட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள் பத்தி சொல்லணும்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒளிப்பதிவு, பேக்ரவுண்ட் மியூசிக், அவ எடிட்டிங்னு படத்துக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நீட்டாக இருந்துச்சு. பட் ஒரே ஒரு பெரிய பிரச்சனை தான், இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் அந்த அளவு எஃபெக்டிவா இல்லை. படத்துல கிராஃபிக்ஸுங்கிறது அப்பட்டமா நிறைய இடங்கள்ல தெரிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே பத்தி சொல்லணும்னா, இந்த படத்தோட ஸ்கிரீன் பிளே படத்தோட ஸ்டார்டிங்ல லைட்டா நமக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் படம் ஒரு மாதிரி ஸ்லோவா டல்லா போற மாதிரி தான் எனக்கு ஃபீலை கொடுத்துச்சு. பெருசா சுவாரஸ்யமா இந்த படத்தை கொண்டு போலியோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அப்படிங்கிற மாதிரி ஃபீலை கொடுத்துச்சு. நெக்ஸ்ட் செகண்ட் ஹாஃப்ல அந்த பங்களாக்குள்ள போற சீன்ஸ்ல இதுக்கப்புறமாவது படம் நல்லா சுவாரஸ்யமா போகுமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தா அதுலயும் பெருசா எஃபெக்டிவா இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இவங்க ஹாரர் த்ரில்லர் படம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த படத்தை ட்ரெய்லரில் கூட காட்டியிருந்தாங்க. பட் ஹாரர் த்ரில்லர் படம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாரி எந்த பயமுறுத்துறமான சீன்ஸும் படத்துல இல்லை. பேயை காட்ட சொன்னா நாயை காட்டி பயமுறுத்திட்டு இருக்க ட்ரை பண்றாங்க. பட் அதுவும் அந்தளவு எஃபெக்டிவா இல்லை. அப்புறம் செகண்ட் ஹாஃப்ல இவங்க ட்விஸ்ட் ஒன்று வச்சிருந்தாங்க, அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதை தாண்டி எனக்கு எதுவும் பெருசா சொல்ற மாதிரி இல்லை. அது மட்டும் இல்லாம லாஜிக்கலா நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. யாராவது பிரெக்னண்டா இருக்கிறவங்கள இந்த மாரி ஒரு பாலடைஞ்ச பங்களா மாரி இருக்க பகுதிக்குள்ள கூட்டிட்டு போவாங்களா? அப்புறம் ஹீரோ ஹீரோயினை தவிர மற்றவங்க எல்லாரும் அடுத்தடுத்து கொல்லப்படுறதுன்னு யூஸ்வலா இந்த ஹாரர் த்ரில்லர் பேட்டர்ன்ல லாஜிக் இல்லாம சில விஷயங்கள் பண்ணுவாங்களே, அதே மாரி தான் வழக்கம் போல இந்த படத்துலையும் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே என்னை பொறுத்த வரைக்கும் பெருசா எஃபெக்டிவா இல்லாத மாதிரி இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயை. ஓவராலா சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் நடிச்சவங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சு. இந்த படத்தோட டெக்னிக்கல் விஷயங்கள்ல கிராஃபிக்ஸை தவிர பாக்கியெல்லாம் நல்லா இருந்துச்சு. கண்டிப்பா இந்த படத்தோட டீம் கிராஃபிக்ஸுக்கு இன்னும் கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் இந்த படத்தோட ட்ரெய்லர்ல இந்த படத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஹாரர் த்ரில்லர் படம் மாதிரி காட்டியிருந்தாங்க. பட் படம் பார்க்குறப்ப இதை பேய் படம்னு சொன்னா பேயே நம்பாது, அந்த அளவுக்கு தான் ஹாரர் எலமெண்ட்ஸ் எல்லாத்தையும் இந்த படத்துல வச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் பிலோ ஆவரேஜான படம் தான். இந்த படம் இப்போ தேட்டர்ஸ்ல ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கு. ஸோ என்னோட ரிவ்யூ பேஸ் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.